ஹாய் ஜனா, எப்படி இருக்கீங்க? ஐயையோ, உலக அதிசயமா? செல்வின் எப்படி இருக்கு? செல்வின் நல்லா இருக்கியா? ஜனா நல்லா இருக்கியா? வாங்க வாங்க வைத்தியநாதன் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விருதாச்சலத்திலேருந்து விருமாண்டி அவர்களே, குருநாதா, என்னன்னா ஹெவி ஒர்க்கா? ஆமாப்பா, அவர் டிரைவர் இல்லை, அதனால் வேலை கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதான் வர முடியல லைவுக்கு. சரி, ரொம்ப நாள் லைவ் போடலை, இன்றைக்கி வேறு எல்லோரும் லைவ் இல்லையா அப்படின்னு கேட்டுருந்தாங்க. சரி, இப்போ தான் வந்து சாப்பிட்டு படுத்தேன். சரி, ஒரு 10 நிமிஷம் உங்ககிட்டலாம் பேசுவோமே. நான் வேணால் வந்து ஓட்டவா? உன் வேலையே உனக்கு கரெக்டாக இருக்கும், உன் வேலைக்கே ஆள் தேவைப்படும். நீ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னா ரொம்ப நன்றி. பரவாயில்ல, உனக்கு ரூட் தெரியாது, நான் சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே பொழுது விடிஞ்சிடும்.
ஏன் சாப்பிட்டு படுத்தீங்க? படுத்துட்டு சாப்பிட வேண்டியது தானே. படுத்து சாப்பிட்டா தொண்டை உள்ள இறங்காது, மண்டை மேலே போயிடும்ல, அதனால தான். நான் வரவானா? நீ இப்பயே இவ்வளோ குண்டக்கா மண்டக்கா பேசுகிற. உன்னை லோடு ஓட்ட வண்டி கொடுத்து அனுப்பிச்சோன்னா வண்டியை நான் ஓட்டுன்னு போவா இல்லை வண்டி என்ன ஓட்டுன்னு போமான்னு கேட்பேன். சொல்லு. நீ கேட்டதுக்கே ரொம்ப நன்றி தம்பி. சாப்பிட்டியா? எப்படி இருக்கீங்க செல்வின்? எப்படி இருக்க செல்வின்? ரூட்டு தெரியறது பெரிய விஷயம் இல்லை, ஃபஸ்ட்டு கிளச்சு பிரேக் எதுன்னு தெரியணுமா? அட சண்டாளா, கிளச்சு பிரேக் எதுன்னே தெரியாமல் நீ வரவான்னு கேட்குற. சூப்பர். ஹாய் சபரீஷ், எப்படி இருக்க சபரீஷ்? நல்லா இருக்கியா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஜனா, செல்வின், ராவணன், சபரீஷ், சகோதரிகள் யாரும் காணுமே. நிஷா தான் வரணும், வந்தா வேறு யாரும் வரமாட்டாங்க இந்த டைமில். நல்லா இருக்கியா? உடம்பு எப்படி இருக்கு சபரீஷ்? வேலைக்கெல்லாம் போறியா? செல்வின் இருக்கியா? எனக்கும் இப்போ தான் என்ன ஒர்க் முடிஞ்சது, இப்போ தான் குளிச்சுட்டு வந்து படுக்கிறேன். எல்லாருக்கும் இப்போ தான், எல்லாரும் பிஸியாக தான் இருக்கீங்கப்பா, பரவாயில்ல. ஆ சூப்பர்ண்ணா, பரவாயில்ல. நல்லா இருக்கியா சபரீஷ்? அடிபட்டு சரியாயிடுச்சா? யாரோ ஒரு புண்ணியமாக லைக் போட்டுக்கிறாருப்பா. அது யார் லைக் போட்டதுன்னு தெரிலப்பா. நன்றி அப்பா, லைக் போட்டவங்களுக்கு நன்றி அப்பா, கோடான கோடி நன்றிகள். பரவாயில்லண்ணா, சூப்பர். பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. அன்டைமில் லைவ் வரும். அருமை அண்ணாக்கு நமஸ்காரம். நீ இந்நேரம் வேற லைவ்ல இருந்திருப்ப, 11 மணி லைவுக்கு போக போகிற போலது. ஆ ஓ, வேற யாரு? நான் தானா? பரவாயில்லப்பா, 3 பேர் லைக் போட்டிங்களா? பரவாயில்லையா. ஒரு வாரம் செம்ம அலைச்சல், செம்ம ஒர்க்கு, உடம்பெல்லாம் வலிக்குது. பாருடா, சபரீஷ் லைக் போட்டாச்சு, ராவணன் லைக் போட்டாச்சு, ஜனாவும் லைக் போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். 3 பேர் இருக்கீங்க, 3 லைக் வந்துருச்சு.
செல்வின் வந்தார், ஆளை காணுமே. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஓகே ஓகே ஜனா, thanks ஜனா. சாப்பிட்டியா ஜனா? என்ன சாப்பிட்ட? சபரீஷ் ஜனா, ஜனகன மன கதி, கீழே பூந்தா என்ன கதி? இன்னொரு லைக் போடுவானா? நீ போட்ட லைக் போதும்பா, இன்னொரு லைக் போட்டுனா லைக் போயிடும்பா. சாப்பிட்டியா ராவணா? எங்கே இருக்க? வீட்டில் ரூமில் இருக்கியா? சபரீஷ் என்ன சாப்பிட்ட? ஜனா என்ன சாப்பிட்ட சொல்லு சபரீஷ். இன்னும் சாப்பிட கூட இல்லைன்னா உடம்பு ஃபுல்லாக உடம்பு டைட்டில் படுத்து சாப்பிட கூட இல்லைண்ணா, உடம்பு டயர்டாக இருக்குது, வந்து படுத்துட்டேன். ஓ, பூமியில் இருக்கிற நீ? ஐயோ பரவாயில்லையே, நீ வேற்றுக்கிரகவாசி ஏலியன் நினச்சேன் நான். ஏலியன்னா இப்போ பூமியில் இருக்குதா? எங்கே பாருன்னு கேட்டால் பூமியில் இருக்கிறாராம். நல்லா கேட்குறாயா கேள்வி? நான் கொடுக்குறேன் பாரு பதில்னு இப்படி கொடுக்குறியா? சூப்பர். சொர்க்கத்தின் வாசப்படி இன்ப கனவுகளே. அக்கா எங்க? அக்கா தூங்கிட்டாங்க. அண்ணி வாய்ஸ் கேக்குதா? அண்ணி தூங்கி அரை மணி நேரம் ஆகுது, அவங்க வாய்ஸ் எப்படி கேட்கும்? நான் தான் முழிச்சுன்னு இருக்கேன். நான் தான் பெட்டுக்கு படுத்துக்கின்னு கட்டிலில் படுத்துக்கின்னு உங்க கூட பேசின்னு இருக்கிறேன். அவங்கெல்லாம் அந்த பக்கம் ஹாலில் படுத்து தூங்குறாங்க. அவங்க 3 பேரும் படுத்து தூங்கிட்டாங்க. கண்டிப்பாக இன்னும் 20 நாள் ஆகும் எனக்கு ஃப்ரீயாக. பரவாயில்லப்பா, இப்போ 20 நாள் செம்ம ஒர்க்கு, சூப்பரு. சவுண்டு சிரிச்சுட்டு அண்ணி கேட்டேன் சும்மான்னு சொல்கிறேன். சவுண்டாக சிரிச்சுட்டு அண்ணி கேட்டால் சும்மான்னு சொல்லணுமா? தூங்குறாங்கல்ல, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போ நாளைக்கு இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணு.
நீங்களா இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணீங்க? ஆமாப்பா, நான் தான்ப்பா பண்ணேன். மேலே சேட் நோட்டிஃபிகேஷன் காமிச்சது, அதுலேயே அப்படியே சேட் பண்ணிட்டேன். சாரி அண்ணா, வாட்ஸ்அப்பில் ஏதாவது மெசேஜ் பண்ணிவிட்டு டெலீட் பண்ணியிருக்கீங்க. நான் என்ன போட்டேன்? இல்லை, வேறு யாருக்கும் அனுப்ப வேண்டியதை உனக்கு அனுப்பிச்சுன்னு நினைக்கிறேன், அதனால தான் டெலீட் பண்ணிட்டேன். சும்மா ஏன் நல்லா இருந்ததுயா, அதனால வச்சேன். டைலாக் நல்லா இருக்குன்னு ஸ்டேட்டஸ் வச்சேன். நீ கேட்ட அப்புறம் எல்லாரும் கேட்க போறாங்கன்னு டெலீட் பண்ணிட்டேன். அப்படி சந்தோஷ், எப்படி இருக்க சந்தோஷ்? நல்லா இருக்கியா? கபடி. ஹாய் மிதுனா, எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கியா தங்கச்சி? எனக்கு லைவ் நோட்டிஃபிகேஷன் வரலை. அப்படியா? தெரியல ஏன் வரல. Live so late. ஆமாம்மா, ஒர்க்கு முடிஞ்சு இப்போதாம்மா வந்தேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்ததே நான் 10:15 இருக்கும் வந்தேன். ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு லைவ் போகிறேன். வைக்காதீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அப்படி அதான் டெலீட் பண்ணிட்டேன் எல்லாத்தையும். அக்கா தூங்குறாங்க. சரி ஓகே தம்பி, டெலீட் பண்ணிட்டேன் தம்பி. டிரைவர் அண்ணாவுக்கு என்ன ஆச்சுன்னா? டிரைவர் அண்ணாவுக்கு என்ன ஆச்சு தெரியல, அவ்வளோதான் கேட்கணும். 2 நாள் வராரு, 4 நாள் லீவ் போட்டுறாங்க. அதனால இங்கே வேலை டைட்டாக இருக்குது. அதனால தான் என்னால் வர முடியல லைவில். அதான் நான் இவ்வளோ நாள் வரலை. எதனால் வரல சபரீஷ்? ஸ்டாலின் ஆட்சி. என்ன ஆச்சுன்னா ஸ்டாலின் ஆட்சியா? பாரா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவரோட ஆட்சி இல்லையா? நீங்கள் ஒன்று ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் வந்து ஓட்டுறேன். ம் வேணா வேணாப்பா. ஓ, லைவ் நோட்டிஃபிகேஷன். தெரியல ஏன் வரல. நீ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கல, அதில் போய் நோட்டிஃபிகேஷன் ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோ. அப்போ தான் எல்லாத்துக்குமே ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும்.
மிதுனா இருக்கியாம்மா? இருக்கஞ்சேரி ஓரம் இறுக்கி பிடிக்கும் மாமா சாரா. ஓ, இந்த டைமில் வந்து இதெல்லாம் கேட்டேன்னா அப்புறம் வேற வேறெல்லாம் ஆள் வருவாங்க ஐயா. என் மேலே அவ்வளோ நம்பிக்கை. ஆமாப்பா, உன் மேலே பயங்கர நம்பிக்கை இருக்குது. தயவு செய்து இங்கே வந்துடாதப்பா. வண்டிலாம் பாவம், ஏதோ அதை வச்சு தான் நான் பொழைச்சின்னு இருக்கேன். அப்புறம் ஏன் வரல? சில டைம்ஸ் நோட்டிஃபிகேஷன் அனுப்ப மாட்டேன்டா யூடியூப்காரன். நம்ம லைவ் போட்டால் சதி பண்ணுறான். நான் பந்தயத்துக்கும் வேணாம், நான் பயத்துக்கும் பயம் காட்டுவேன். நீயா? நீ பயத்துக்கே பயம் காட்டுவியா? அவ்வளோ கொடூரமாக இருக்குமா முகம்? அதான் தெரியல. தெரிஞ்சா நான் அங்கே அவன்கிட்டயே போயிடுவேனே. அவன் வீட்டு வாசலில் போய் உக்காந்துட மாட்டான், ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. தேடி இருக்கான் அவன் வீட்டு அட்ரஸ் தான். வந்தோடனே உனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுறேன், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுறேன். வாரே வா வா. எதுக்குப்பா? எங்கப்பா வரணும்? யூடியூப்காரங்க உன்னை விட்டு சித்தப்பா தான். என்ன சொல்லணும் சொல்லுங்கள் என்கிட்ட. ஃபாஸ்ட்டாக படிவா. தூக்கம் தான் ஏன் வருது? ஃபாஸ்ட்டாக படிவா. இன்ஸ்டாலையா? கண்டிப்பாப்பா. சபரீஷ் வந்து இன்ஸ்டாவில் ஏதோ வீடியோ போட்டிருக்காராம், எல்லாரும் லைக் பண்ணுங்கப்பா, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. சொல்லிட்டேன் சபரீஷ். ஆனால் இப்போ இருக்கிறது 3 பேர் தான் சபரீஷ். அவ்வளோ சப்போர்ட் உனக்கு கிடைக்காது சப்போர்ட்டு. சரி ஓகேப்பா ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு பேசுவோம். நாளைக்கு லைவ் வரேன். 3000 பேருக்கு சமம், 3 லட்சம் பேருக்கு சமம், 3 கோடி பேருக்கு சமம். எனக்கு தூக்கம் வருது, நீங்களும் தூங்குங்க. நாளைக்கு பேசுவோம். ஓகே பாய் தம்பி, பாய். நாளைக்கு பேசலானா?